ஐந்தாம் நிலை. இறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஏனெனில் புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
இயேசுவுக்கு சீமோன் உதவுகிறார்.
இங்கு இயேசு நம் ஒவ்வொருவரையும் உதவிகரம் நீட்டும் சீமோனாக வாழ அழைப்பு விடுக்கிறார். அன்னை தெரேசாவின் வாழ்வில் நடந்த நிகழ்ச்சியை பாருங்கள். அங்கு முதியோர் இல்லம், வீதியோர அனாதை ஒருவரை அள்ளி எடுத்து வந்தார் அந்த அன்னை. புன்னகையோடு உணவு கொடுத்தார், புத்தாடை கொடுத்தார், உடுத்திக் கொள்ள செய்தார். ஆனந்த கண்ணீருடன் வாங்கி கொண்ட அந்த பரிதாப முதியவர் அன்னையின் கைகளை பற்றி கொண்டார். என் வாழ்நாள் முழுவதும் பகைமை, வெறுப்பு, சலிப்பு ஆகியவற்றையே பிறரிடமிருந்து அனுபவித்து வாழ்ந்து விட்டேன். இப்போதாவது அன்பை சுவைக்கிறேனே என்று நன்றி அம்மா சொன்னார். நாட்கள் நகர நகர அவரது உடல் நலிந்தது. நலிந்த உடம்பின் இறப்பு உறுதியாகிவிட்டது. இருப்பினும் விலை உயர்ந்த மருந்தை வரவழைத்து வைத்தியம் செய்தார் அன்னை. அருகிலிருந்து பார்த்து கொண்டிருந்த மருத்துவர் கேட்டார், அன்னையே, அவர் சாகப் போவது உறுதி என்றுதான் உங்களுக்கு தெரியுமே, தெரிந்திருந்தும் இவ்வளவு விலை உயர்ந்த மருந்தை கொடுத்து இப்படி வீணாக்குவது ஏன் என்று கேட்டார். அதற்கு கனிவுடன் சொன்னார், வாழ்நாள் முழுவதும் அன்பை ஆதரவை சுவைத்தறியாத இவர் சாகும் போதாவது அவற்றை சுவைத்தறியட்டும் என்று தொடர்ந்தார். இந்த மருந்துக்கு விலையுண்டு, ஆனால் உயிருக்கு விலை இல்லையே. இருப்பவரை நேசிக்கும் இறைவன் இல்லாதவரை இன்னும் அதிகமாகவே நேசிக்கிறார். பெரிய பெரிய காரியங்களை செய்ய நிறைய பேர் இருக்கிறார்கள், ஆனால் சின்ன சின்ன காரியங்களை செய்யத்தான் சிறிய அளவில் கூட ஆட்கள் இல்லை என்கிறார் அன்னை தெரேசா. இதுதான் கலாத்தியர் 6:2 சொல்லுகிறது. ஒருவர் மற்றவருடைய சுமைகளை தாங்கிக் கொள்ளுங்கள், இவ்வாறு கிறிஸ்துவின் சட்டத்தை நிறைவேற்றுங்கள் என்று. ஆம், உதவிகரம் நீட்டுவோம். மனிதா, இங்கே கூடியிருக்கிற சகோதர சகோதரிகளே, உனக்கு இரண்டு கண்கள், ஒன்று உனக்கு, மற்றொன்று அயலாரை பார்க்க. இரண்டு கால்கள், ஒன்று உனக்கு, மற்றொன்று உதவி செய்ய. இரண்டு கைகள், ஒன்று உனக்கு, மற்றொன்று உதவிகரம் நீட்ட. ஒரு தங்கமான தோழனை விட மிகவும் விலை உயர்ந்த சொத்து வேறு எதுவுமே கிடையாது. சிந்திப்போம். ஜெபம். எளியோர்க்கெல்லாம் எளியோராய் வாழ்ந்த எம் இறைவா, இன்று உமக்கு நாங்கள் உதவி செய்தால் கூட அதில் ஒரு விளம்பரம் தேடுகிறோம். சீமோனை போல் எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் வலதுகை செய்வது இடது அறியாமல் உதவி செய்யும் நல் மனதை.